டெல்லியில் இன்று அனைத்துக் கட்சி கூட்டம் நடைபெற உள்ளது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களுடன் நேரலையில் இணைகிறார் நமது செய்தியாளர் ஆண்டன். வணக்கம் ஆண்டன், டெல்லியில் இன்று அனைத்துக் கட்சி கூட்டம் நடைபெற உள்ளது. இது குறித்தான விரிவான தகவல்களை வழங்கலாம்.
வணக்கம் மலதி. நாடாளுமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடர் நாளை வந்து தொடங்க இருக்கின்றது குடியரசுத் தலைவர் உரையுடன். ஸோ அதன் காரணமாகத்தான் இன்று அனைத்து கட்சி கூட்டத்திற்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. இது வந்து ஒரு வழக்கமான நடைமுறை. நாடாளுமன்ற கூட்டத்தொடர் தொடங்குவதற்கு முன்பாக அனைத்து அந்த அனைத்து கட்சிகளுடைய பிரதிநிதிகளை நாடாளுமன்ற குழு தலைவர்களை சந்தித்து அவையை சுமூகமாக நடத்துவது தொடர்பாக, இந்த கூட்டத்தொடரை சுமூகமாக நடத்துவது தொடர்பாக அழைப்பு விடுக்கப்படும். அனைத்து கட்சி கட்சிகளுக்கும் அழைப்பு விடுக்கப்படும். ஸோ அந்த வகையில் தான் இன்று அனைத்து கட்சி கூட்டத்திற்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கின்றது. நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை அமைச்சர் பிரகலாத் ஜோஷி தலைமையில் இன்று காலை பதினோரு முப்பது மணிக்கு இந்த கூட்டமானது நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. நாடாளுமன்ற நூலக கட்டடத்தில் இந்த கூட்டமானது நடைபெற இருக்கின்றது. ஸோ நாம் பார்த்தது போல இந்த அவையை கிட்டத்தட்ட அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை வரை, நாளை தொடங்கி அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை வரை இந்த கூட்டம் நடத்த திட்டமிடப்பட்டிருக்கின்றது. எனவே அவையில் எந்த விதமான பிரச்சனையும் இன்றி சுமூகமாக அமளி ஏதும் இன்றி சுமூகமாக நடத்துவதற்கு ஒத்துழைப்பு தருமாறு இன்றைய கூட்டத்தில் கோரிக்கை விடுக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதே சமயத்தில் இந்த கூட்டத்தில் என்னென்னமான விஷயங்கள் பேசப்பட வேண்டும், என்னென்னமான கோரிக்கைகள் விவாதிக்கப்பட வேண்டும் என்பது தொடர்பாக அனைத்து கட்சிகளின் சார் பிரதிநிதிகள் சார்பில் இந்த கூட்டத்தில் வலியுறுத்தப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. என்றால் பல்வேறு பிரச்சனைகள் இருக்கின்றது. வேலைவாய்ப்பின்மை உள்ளிட்ட பல்வேறு பிரச்சனைகளை அவர்கள் தொடர்ந்து எழுப்பிக் கொண்டிருக்கக்கூடிய சூழலில் இந்த கூட்டமானது நடைபெறுகின்றது. ஸோ அது தொடர்பாக இந்த கூட்டத்தில் விவாதிக்கப்படுவது தொடர்பாக அவர்கள் வலியுறுத்துவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. ஸோ இது போன்ற ஒரு பரபரப்பான சூழல் என்றால் க கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடராக நடைபெற்றது. ஆனால் அந்த கூட்டத்தொடரின் பொழுது நாடாளுமன்றத்தின் மீது தாக்குதல் நடத்தப்பட்டது அனைவரும் அறிந்ததுதான். வண்ண புகை குண்டுகள் வீசி தாக்குதல் நடத்தப்பட்டது. ஸோ அதன் காரணமாக அந்த அவையானது தொடர்ந்து அவையில் அமளி நிலவின் காரணமாக அவையானது தொடர்ந்து முடங்கிக் கொண்டிருந்த சூழ்நிலையை நாம் பார்க்க முடிந்தது. ஸோ அது போன்ற ஒரு சூழலில் தான் தற்பொழுது இந்த கூட்டத்தொடரானது தற்பொழுது நாளை தொடங்க இருக்கின்றது. நாம் அனைவரும் அறிந்ததுதான், தேர்தல் நாடாளுமன்ற தேர்தல் நடைபெறக்கூடிய காரணத்தினால் தற்பொழுது ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த ஐநூற்றி நாற்பத்தி மூன்று நாடாளுமன்ற மக்களவை உறுப்பினர்களுடைய கா பதவி காலமானது தற்பொழுது முடிவடைகின்றது. ஸோ அதன் காரணமாக தான் நாடாளுமன்ற தேர்தலானது நடைபெற இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அவர்கள் அனைவருக்கும் இது கடைசி கூட்டத்தொடராக இருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் தற்போது இருக்கக்கூடிய மத்திய பாஜக மத்திய அரசுக்கும் இது வந்து கடைசி கூட்டத்தொடராக, கடைசி பட்ஜெட் கூட்டத்தொடர். முழுமையான பட்ஜெட் இதில் தாக்கல் செய்யாது, இடைக்கால பட்ஜெட் தான் அனைவரும் அறிந்ததுதான். ஸோ இடைக்கால பட்ஜெட் இந்த கூட்ட கூட்டத்தொடர் நடைபெ நடைபெறுகின்றது. ஸோ அதன் காரணமாக தான் தற்பொழுது நாம் ஏற்கனவே பார்த்தது போல நாடாளுமன்றத்திலும் தற்பொழுது மிகுந்த ஒரு பாதுகாப்பானது பலப்படுத்தப்பட்டிருக்கிறது. என்றால் நான் பார்த்தது போல கடந்த டிசம்பர் மாதம் நடைபெற்ற அந்த கூட்டத்தொடரின் பொழுது தாக்குதல் நடத்தப்பட்டதன் காரணமாக அப்பொழுது பாதுகாப்பானது பலப்படுத்தப்பட்டிருந்தது. ஸோ இது போன்ற சூழலில் தற்பொழுது நாளை நான் இந்த இந்த ஆண்டினுடைய முதல் கூட்டத்தொடர் நாளை நடைபெறக்கூடிய தொடங்கக்கூடிய சூழ்நிலையில் தற்பொழுது நாடாளுமன்றம் சுற்றிலும் மிகுந்த பல பலத்த பாதுகாப்பானது போடப்பட்டிருக்கின்றது. ஸோ இப்போ மிகுந்த எதிர்பார்ப்புக்கிடையே நாடாளுமன்ற தேர்தலும் நெருங்கி வரக்கூடிய சூழலில் இந்த கூட்டத்தொடர் தொடங்க இருக்கின்ற காரணத்தினால் ஒரு மிகுந்த எதிர்பார்ப்புடன் இந்த கூட்டத்தொடர் தொடர்கின்றது. ஸோ அதனால் இந்த கூட்டத்தொடரை நான் அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை வரை நடைபெறுகின்ற கூட்டத்தொடரை சுமூகமாக நடத்துவது தொடர்பாகத்தான் இன்று அனைத்து கட்சி கூட்டத்திற்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. இன்னும் சற்று நேரத்தில் பதினோரு முப்பது மணிக்கு அந்த கூட்டத்தொடர் கூட்டமானது தொடங்க இருக்கின்றது. மாலதி.
டெல்லியில் இன்று நடைபெறும் அனைத்துக் கட்சி கூட்டம் தொடர்பான தங்களுடைய விரிவான தகவல்களுக்கு நன்றி ஆண்டன்.